அன்பு தமிழ் சொந்தங்களே, டிட்டு சேனலுக்கு வரவேற்கிறேன். அன்பு தமிழ் சொந்தங்களின் செல்ல குட்டிகளுக்காக, செல்ல தங்கங்களுக்காக இந்த வீடியோ போட வந்திருக்கிறேன். இந்த தங்கங்களுக்கு வந்து பள்ளிக்கூடம் திறப்பு பற்றி நான் வந்து ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கேன். கன்ஃபார்மாக இந்த டேட்டில் தான் அப்படிங்கிறத ஒரு முடிவுக்கு நம்ம வர்றதுக்காக ஒரு ஃபைனலாக இந்த இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் முழுசாக பாருங்கள். உடனடியாக நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சரி சப்ஸ்கிரைப் பண்ணி டிட்டு சேனலோட நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கூட செக் பண்ணிக்கோங்க. பண்ணலைன்னா கண்டிப்பாக டிட்டு சேனலோடைய நெருங்கிய சொந்தங்களாகிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு பத்தாம் தேதி பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை பள்ளி கல்லூரிகள்லாம் திறக்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்றாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் பள்ளிக்கூடமும் கல்லூரிகள்லாம் வந்து ஆகஸ்ட்டில் திறக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. பள்ளி கல்வித்துறை வந்து அதிரடியாக அறிவிச்சிருக்கிறாங்க. அதனால் இப்போ எக்ஸ்டென்ஷன் லீவ் கேட்டு நம்ம வந்து ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தோம். பதிமூணா பதினேழு பக்ரீத் இருக்கே, லேட்டாக திறப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. வரக்கூடிய பதினஞ்சு நாளுக்குள்ள இன்னும் மழைகள் நிறையா இருக்குது. ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், நாலு நாள் கூட லீவுலாம் நிறைய வரும். அதனால் வந்து பள்ளி எக்ஸ்டென்ஷன் பண்ண முடியாது, லீவ் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிற அடிப்படையில் அன்பு தங்கங்களே, செல்ல குழந்தைகளே, உங்களுடைய பிரகாசமான வாழ்க்கைக்கு கல்வியை தான் முக்கியமாக நம்ம வந்து சூஸ் பண்ணணும். அதனால் உங்கள் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கணும்னு சொன்னால் பள்ளி கல்வியை வந்து வேஸ்ட் பண்ணிடாமல் நல்லா படித்து கிரேட்டான மார்க் எடுத்து மிகப்பெரிய ஆளாக நீங்கள் வரணும்னு சொல்லிட்டு வாழ்த்துறேன். பெற்றோர்களே, உங் நீங்களும் அந்த குழந்தைகளுக்கு கனிவோடு அந்த பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி அவங்களுடைய தினசரி வருகை பதிவேடு, தினசரி ஹோம்ஒர்க் எல்லாத்தையும் செக் பண்ணி அவங்களுக்கு உணவு கொடுத்து அன்பாக ஆதரித்து பள்ளிக்கூடத்தில் வந்து ஆசிரியர்கள் எப்போ பெற்றோர்கள் மாதிரியும் பெற்றோர்கள் வந்து ஆசிரியர்கள் மாதிரியும் மாறி இருந்தோம்னாக்கா எதிர்கால இந்தியாவை நம்ம உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ போட்டிருக்கேன். அன்பான பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் மீண்டும் ஒரு தடவை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சூப்பராக படித்து நல்லா முன்னேறுங்க. All the best. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, புதிய சிந்தனையுடன் அடுத்தடுத்த வீடியோக்காக காத்துக்கிட்டே இருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு போனது மட்டும் இல்லாமல் எல்லா வீடியோவும் நீங்கள் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. நன்றி.